ரிஷப ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு வருட காலமாக மே மாதத்துக்கு முன்னாடி வரையும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருந்தார். பன்னெண்டில் அமர்ந்த குரு பகவான் மே மாதத்துக்கு மேலே உங்கள் ராசியில் ஜென்ம குருவாக உள்ளே வந்தார். அப்போ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தனித்த குருவுக்கு மதிப்பு கம்மி. எங்கே ஒரு விஷயம்னாலும் பார்த்துக்கோங்க, யாரோட ஜாதகத்தில் குரு பகவான் தனித்து எந்த பாவகத்தில் உட்காந்துருக்காரோ அந்த பாவகம் செயல்படாது. அந்த பாவகத்தோட தன்மை செயல்படுவதற்கு ரொம்ப அந்த ஜாதகர் கஷ்டப்படுவார் அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான ஜோதிட கோட்பாடு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ரிஷப ராசிக்கு குரு பகவான் ஒரு ஒரு மாதம் மே மாதத்துலேருந்து இந்த ஜூன் மாதம் ஆரம்பம் வரையும் தனித்து இருந்திருக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சூரியனோட சேர்ந்து குரு இணைந்து செயல்பட்டார். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த ஜூன் மாதம் ஆரம்பத்திலேயே வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் குருவை சேர்த்து நான்கு கிரகங்கள் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கு. அப்போ ரிஷபராசியில் மிக ஒரு வலிமையான கிரகங்கள் நான்கு கிரகங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது ரிஷபராசிக்கு ஒரு பதட்டம் இல்லாத சூழ்நிலை உண்டு. ஏன்னா ஜென்ம குரு எப்பயுமே ஒரு பதட்டத்தை கொடுப்பார். ஒரு விஷயத்தை செய்யும் போது நிதானத்தை கடைபிடிக்கணும்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இந்த பதட்டம் இல்லாத சூழ்நிலைகள், எதை நினைக்கிங்களோ அதை செய்யக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிற ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு குரு பகவான் சரி சூரிய பகவானும் சரி ஏற்படுத்தி கொடுப்பார்கள் என்பது உண்மை. அதேபோல் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதி உங்கள் ராசியிலேயே அமர்வது வந்து அமர்வது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சிறப்புங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் நம்மளுடைய சேர்ந்து இருக்கும் பொழுது குடும்பத்து மேலே ஒரு மதிப்பு இருக்கும், குடும்பத்து மேலே நம்ம ரொம்ப ரொம்ப அக்கறை செலுத்துவோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்த வாக்கை நம்மளால் காப்பாற்ற முடியும். ஏன்னா நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது தான் மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு கொள்கையாக வச்சுருப்போம். நான் கொடுத்தேன், ஒரு வாக்கு கொடுத்தேன், என்னால் காப்பாற்ற முடியலம்மா, என்னால் என்ன செய்ய முடியும்னே தெரிலம்மா அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களாம் நிறைய பேரை பார்த்துருக்கோம். ஸோ ஆனால் நான் சொன்னேன், செ சொன்ன மாதிரி செஞ்சேன் அப்படிங்கிற தன்மை இந்த மாதத்தில் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு உறுதியாக நடைபெறப் போகிறது. அதே போல் த கொடுத்த பணம் வரவே மாட்டேங்கி, நான் கொடுத்துட்டேன் அந்த பணத்தை வாங்க முடியல அப்படிங்க யாரெல்லாம் ரிஷபராசியில் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்த பணம் திரும்ப தானாகவே வந்து சேரும். நீங்கள் போய் ஒரு ரெண்டு தடவை கேட்டிங்கன்னா மூணாவது தடவை ஏய் இவன் அலைஞ்சிக்கிட்டே இருக்கான், கொடுத்துறியா, எதுக்கு அவன் பணத்தை வச்சுருக்கேன்னு உங்கள் மி உங்கள் நீங்கள் கேட்க போகிற இடத்துல மிதுன ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவாங்க, அவனுக்கு கொடுத்து விடியா அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருக்கு கொடுத்தீங்களோ அவங்கள கொடுக்க சொல்லி அந்த கூட்டத்தில் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்லுவதற்கான ஒரு வாய்ப்பை அமைத்து கொடுக்குங்கன்றது கிரகநிலை. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்திலையும் கொடுத்த பணத்தை வாங்கக்கூடிய தன்மையிலையும் உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்க போகுது. சரி சாமி, குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டே இருக்கோம். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம். அஞ்சாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய தடையாகவே இருக்குது. கன்சீவ் ஆகிறாங்க, அப்பாசனம் ஆகுது, இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையில் கன்சீவே ஆக மாட்டேங்காங்க. இது குழந்தை பாக்கியம் இந்த மாதத்தில் மாதத்தில் எதுவும் வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையாகவே உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்குரிய வாய்ப்பு இந்த மாதத்தில் அதிகமாக இருக்குங்க. ரிஷபராசிக்கு யாரெல்லாம் குழந்தைக்காக கல்யாணம் முடித்து வெயிட்டிங்கில் இருக்காங்களோ, குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்காங்களோ, அவங்களுக்கு அவங்களுடைய சுய ஜாதகமும் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. குழந்தை இருக்குது, ஆனால் என் குழந்தைய என்னால் புரிஞ்சுக்கிறவே முடியலை, என் குழந்தை எனக்கு ஆப்போசிட்டாகவே பேசுகிறான், சின்ன வயசு தான், நான் என்ன சொன்னாலும் அவன் அம்மா பேச கேட்க மாட்டேங்கான், அப்பா பேச்சை கேட்க மாட்டேங்கான், ஸோ எங்களுக்கு இந்த மாற்றத்தில் ஒரு நல்ல ஒரு முடிவு கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிற நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்கள் குழந்தை உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் மதித்து உங்கள் கூட அம்மா சொன்னால் ஓகே, அப்பா சொன்னால் ஓகேங்கிற தன்மையில் மாறுவாங்கங்கிறது ஒரு உண்மையான விஷயங்க. ஸோ அப்போ குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அல்லது குழந்தைகள் இருந்தும் தேவையில்லாத ஒரு மன அழுத்தத்தில் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறவங்களுக்கு அந்த தடையை நீக்கி ஒரு புரிதலை, அம்மா சொல்கிறதும் அப்பா சொல்கிறதும் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதலை ஏற்படுத்தும் என்பது உண்மை. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா காதல் கைகூடுமா? இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு நிறைய அவருடைய கேள்வியை தான். சாமி நான் காதல் பண்ணுறேன், எனக்கு நான் அந்த பையனை லவ் பண்ணுறேன், அந்த பையன் எனக்கு கிடைப்பானா, இந்த பொண்ணை நான் லவ் பண்ணுறேன், இந்த பொண்ணு கிடைப்பாங்களா? ஸோ இந்த செயல்பாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஆன்லைனில் ஜாதகம் பார்க்குறதுனால முன்னெல்லாம் வந்து ஜாதகம் பார்க்குறதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஜோசியரை தேடி போய் புக்கை கொடுத்து நேரடியாக உட்காந்து பார்ப்பாங்க. ஸோ அப்போ சில விஷயங்கள் கேட்கும்போது அந்த கூச்ச சுபாவங்கள் இருக்கும். இப்போ அப்படிலாம் கிடையாதுங்க. எதுனாலும் ஓப்பன் டாக், எனக்கு இந்த பையன் வேணும் கிடைப்பானா, இந்த பொண்ணு வேணும் கிடைக்காங்க கிடைப்பாங்களா? ஸோ அந்த தாட்டில் நிறைய பேர் வந்து சூழ்நிலையில் கிரக ரீதியாக இருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த மாதம் ஒரு பயனுள்ள செயல்பாடுகளாக இருக்கும், மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனால் காதல் கை கூடுமாங்கிறத உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு தான் செக் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ அதே போல் பேச்சு ஆற்றலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் மற்றவங்க உங்களை கவர்ந்து இருக்கிற அளவுக்கு உங்களுடைய பேச்சாற்றல் உறுதியாக இருக்கும் என பார்க்கிறோம். ஸோ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவசரப்படாமல் ஒவ்வொரு விஷயங்களையும் பொறுமையாக யோசித்து நிதானமாக முடிவெடுத்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், உங்களுடைய உடன் பிறந்தவர்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுங்க. அவங்க சொல்கிறது சரியாக தவறாங்கிறத ஒரு தடவை யோசித்து அவங்களுடைய முடிவுகளை ஏற்று நீங்கள் நடக்கும்பொழுது ஒற்றுமை நல்லாயிருக்கும் என தெளிவாக சொல்கிறேன்.
ஸோ இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்போது ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ரெண்டு நாள் முழுவதுமே சந்திராஷ்டமம் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த காலகட்டங்களில் தேவையில்லாத புதிய முயற்சிகள் ஈடுபட வேண்டாம், கவனமாக இருங்க. எதையுமே அதிகமாக ஆசைப்பட்டு மாட்டிக்கிற வேண்டாம் என தெளிவாக சொல்கிறேன். ஸோ சந்திராஷ்டமம் அன்னைக்கு முடிஞ்ச அளவு விநாயகர் வழிபாடு பின்பற்றுங்க. உங்களுடைய பக்கத்தில் உள்ள அம்மன் கோவில் வழிபாடு பின்பற்று பின்பற்றுங்க. நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். நல்ல மாற்றம் ரிஷபராசினியர்களுக்கு உண்டு.